சனிக்கிழமை பெருமாள் தரிசனம். பரிக்கல் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான திருத்தலம் பரிக்கல். இங்கே உள்ள ஸ்ரீ நரசிம்மர் சக்தியும் சாநித்தியமும் கொண்டவர். பரிகாலசுரன் எனும் அரக்கனை நரசிம்ம வடிவில் மகாவிஷ்ணு சம்ஹாரித்த இடமாதலால் பரிக்கல் என்ற பெயர் உண்டாயிற்று. பரிக்கல் நரசிம்மர் சக்தியும் சாநித்தியமும் வாய்ந்தவர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் எதிர்ப்பையெல்லாம் நீக்கி அருளுகிறார். மனோபயங்களையும் மனக்கிலேசங்களையும் போக்கி அருளுகிறார். தடைப்பட்ட காரியங்களையும் நடத்தி அருளுகிறார். வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள், வேலை இருந்தும் பதவி உயர்வு கிடைக்காதவர்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் பதவி உயர்வு உடனடியாக கிடைக்கும். இந்தியாவிலேயே இந்த கோவிலில் மட்டும்தான் நரசிம்மரை லக்ஷ்மியும் லக்ஷ்மியை நரசிம்மரும் பரஸ்பரம் ஆலிங்கனம் செய்தபடி காட்சியளிக்கின்றனர். இல்லத்தை லக்ஷ்மி கடாட்சத்துடன் திகழச் செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள்பளிப்பார் லக்ஷ்மி நரசிம்மர். ஓம் நமோ நாராயணா.